இந்து அறநிலையத்துறையின் அராஜகம் தடுத்து நிறுத்த முன்வருமா தமிழக அரசு? இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் கோவையில் மக்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வரும் குடியிருப்புகளை இடித்தும் சீல் வைத்தும் அராஜகம் செய்துள்ளனர். இந்த அராஜகம் கோவையை அடுத்த பேரூர் மாதம்பட்டியில் நிகழ்ந்துள்ளது. இதில் 10க்கும் மேற்பட்ட வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சுமார் 38,600 கோவில்கள் உள்ளது. இவற்றிற்கு கோவில் நிலங்கள் 4,78,000 ஏக்கர் உள்ளது என்று அரசின் தற்போதைய கணக்கு ஒன்று கூறுகிறது. இந்த கோவில் நிலங்கள் முழுமையும் கோவிலின் கட்டுப்பாட்டில் உள்ளதா என்றால் இல்லை. அவை மீட்கப்பட வேண்டுமா என்றால் ஆம், மீட்கப்பட வேண்டும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இவற்றில் சில ஆயிரம் ஏக்கர் நிலங்களை தமிழக அரசு மீட்டுள்ளது. மகிழ்ச்சி. சுமார் 3000க்கும் அதிகமான கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா எடுத்துள்ளது. இது வேறு எந்த அரசும் செய்யாத சாதனை, பெருமகிழ்ச்சி. ஆனால் நாம் எங்கு வேறுபடுகிறோம் என்றால், மன்னர்கள் காலத்தில் டோபி இனாம், நாவிதர் இனாம், பூசாரி இனாம், தாசி இனாம், தண்ணீர் பந்தல் இனாம், சவ இனாம், சப்பரம் இனாம், சிற்பி இனாம், ஆசாரி இனாம், தூய்மை பணியாளர் இனாம் என இப்படி ஏழை மக்களுக்கு அவர்கள் செய்த தொண்டூழியத்திற்காக சன்மானமாக இனாம்கள் வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய இனாம்கள் வழங்கப்பட்டே 100 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. சில இனாம்கள் 200 ஆண்டுகளுக்கும் மேலாகிறது. இத்தகைய இனாம் நிலங்களையும் இந்து அறநிலையத்துறை உரிமை கொண்டாடுவதுதான் ஏற்க இயலவில்லை. ஏழை ஒருவனுக்கு அவன் செய்த தொண்டு ஊழியத்திற்கு வழங்கப்பட்ட நிலத்தை ஆண்டாண்டு காலமாக அவர்கள் அனுபவித்து வந்த நிலத்தை இந்து அறநிலையத்துறை உரிமை கொண்டாடுவது எந்த வகை நியாயம்? அதே நேரத்தில் கோவிலுக்கென்று கொடுக்கப்பட்ட இனாம் நிலங்களை பெரும் நிலக்கிழார்களும் மடங்களும் உயர் சாதியினரும் செல்வந்தர்களும் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். அவர்களிடம் இந்த இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் நெருங்குவது கூட இல்லை என்பது வேடிக்கை. எனவே தமிழக அரசு இதில் தலையிட்டு தனி கவனம் செலுத்தி ஏழை ஊழியர்களுக்கு அவர்கள் செய்த தொண்டு ஊழியத்திற்கு வழங்கப்பட்ட நிலங்களை கோவில் நிலங்களை மீட்கிறோம் என்ற பெயரில் இந்து அறநிலையத்துறை அதிகாரிகள் அத்துமீறுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் எனவும், அத்தகைய நிலங்களை அவர்களின் வாரிசுதாரர்களே அனுபவித்துக் கொள்ளும் வகையில் அரசே ஆவணப்படுத்தி கொடுக்க வேண்டும் எனவும், இதற்கு தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் எனவும் வேண்டுகிறோம்.
இனாம் பூமி என்பது எங்களுடைய மூதாதையர்கள் செய்த தியாகத்திற்காக கொடுக்கப்பட்டது. அந்த இனாம் பூமி பல நூறு வருடங்களாக எங்கள் பேரில் இருக்குது. இப்போ வந்து இந்து அறநிலைத்துறை வந்து எதுக்கு நீங்கள் எங்கிட்ட இருந்து அபகரிக்கிறீர்கள்? இனாம் பூமி என்பது இனாம்தாரர்கள் தான்.
குழந்தைங்க எங்ககிட்ட எல்லாம் இருக்காடுமா இருக்குதுங்க.
கணேசனுங்க இடத்துக்கு அவர்கிட்ட இருந்து தான் நாங்கள் இந்த இடத்தையே வாங்கியிருக்கிறோங்க.
காவல்
அதாவது இந்து அறநிலையத்துலேருந்து வந்தாங்க. எங்களுக்கு தாசில்தார் யாருமே வரலைங்க. யாருமே வராம அவங்க வந்து காவல்துறை பந்தோபஸ்தோட வந்து இந்த இதெல்லாம் வந்து இடிச்சிட்டு எல்லாமே எடுத்துட்டு நீங்க உடனே காலி பண்ணணும்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு எந்த முன்னறிவிப்பும் கொடுக்கலைங்க.
இந்த மக்களோட எங்களுக்கு என்ன கூலிக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இப்படி பண்ணுனா என்னங்க அர்த்தம்?
3 நாள் ஆச்சுங்க சோறு தண்ணி தின்னு 3 நாள் ஆச்சுங்க. எவ்வளவு கஷ்டப்பட குழந்தை குட்டியில வச்சு மழை வெயில் கூட இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். எங்க இடத்த எங்களுக்கு மீட்டு கொடுங்க.